எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஐவிஎஃப்லாம் போயிட்டு நிறைய பேர் வருவாங்க. அவங்க வந்தோடனே முதல் நாங்கள் கொடுக்கறது வந்து என்னன்னு பார்த்தோம்னா காய சுத்தி மாத்திரைன்னு ஒன்று தருவோம். இந்த காய சுத்தி மாத்திரை என்ன பண்ணோம்னா அவங்க உடம்புல இருக்க அந்த தேவையற்ற மருத்துவ கழிவுகள் எல்லாத்தையும் வெளியே தள்ளிடும். அது ஒரு இருபத்தஞ்சு நாள் எடுக்க சொல்லுவோம், காலையில் நைட்டு. இது எடுப்பதன் மூலயமா உடம்புல இருக்க தேவையற்ற கழிவுகள் எல்லாமே வந்துடும். அப்புறம் ப அவங்க அந்த ஐவிஎஃப் போயிட்டு வந்தவங்களாம் கீழே கூட உட்கார முடியாது, அவங்களால உட்காந்து கூட எழுந்துக்க முடியாது, அந்த ஸ்டேஜ்ல தான் வருவாங்க. நாங்கள் இந்த காய சுத்தி மாத்திரை கொடுத்த அப்புறமா அவங்க அப்படியே அந்த கழிவு நீக்கம் பண்ண அப்புறம் உடம்பே எங்கா ஃபீல் பண்ணுவாங்க, அப்படியே ரொம்ப லேசாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூன்று மாதம் மருந்து தருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நேச்சுராகவே க கன்சீவ் ஆகிடுவாங்க. இந்த எண்டோமெட்ரியம் திக்னஸ், இந்த கருக்குழாய் அடைப்பு, ஃபெலோபியன் டியூப் அடைப்பு, ஹார்மோன் குறைபாடுகள் எல்லாமே படிப்படியாக அப்படியே டிக்ரீஸ் ஆகிறது பார்க்கலாம். ஒன்றரை மாதத்துக்குள்ளேயே வந்து இவங்களுக்கு இந்த ஹார்மோன் குறைபாடெலாம் டோட்டலி எல்லாமே சரியாயிடும். அப்புறம் ஒரு த்ரீ மந்த்ஸ் மெடிசன் எடுத்தாங்கன்னாவே நேச்சுரலாக அவங்க கன்சீவ் ஆகிடலாம். ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இது அது அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இயற்கையான முறையில் சித்த மருத்துவத்தில் கன்சீவ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உடம்பு வலியும் இல்லாமல் இயற்கையாக ஆரோக்கியமான ஒரு குழந்தைய வந்து ஈன்றெடுக்க முடியும் ஒரு தாயால்.
ஓகே.